MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், பேசலாம். சார் வணக்கம். சமீபத்தில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. விஜயகாந்த் அவர்களுடைய மோதிரத்தை அவருடைய மகனுக்கு அணிவித்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அழகு பார்த்திருக்கிறார். இனி இவர்தான் அப்படின்ற மாதிரி கை காட்டி விட்டு இருக்கிறார். ஏற்கனவே தமிழ்நாடு அரசியல்ல இந்த வாரிசு அரசியல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய டாபிக்காகவே இருந்துகிட்டு இருக்கு. இப்போ புதுசா இந்த பக்கமும் ஆரம்பிச்சிருக்கு, எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், வெளிப்படையாகவே வந்து கட்சி வந்து குடும்ப சொத்துன்னு பிரேமலதா விஜயகாந்த் பிரகடனப்படுத்தி விட்டார். மோதிரத்தை விஜயகாந்தோட மோதிரத்தை மகனுக்கு அணிவிச்சு தெளிவுபடுத்திட்டார். அது கூச்ச நாச்சம்லாம் போச்சு. தமிழ்நாடு அரசியலில் கட்சிகளுக்கு குடும்ப அரசியல் வந்து ஒரு படிப்படியாக வரணுன்றது கூட இல்லாமல் போச்சு. இப்போ டாக்டர் ராமதாஸ் பாமக ஆரம்பித்தப்ப பல ஆண்டுகள் வந்து மகனை கொண்டு வராமல் தான் இருந்தார். 2004 ஆட்சி வந்த பிறகு தான் யூபிஏ கவர்மெண்ட்டில் போகும்போது தான் மகனை மந்திரி ஆக்குறாரு. அதுக்கு பிறகு அங்கே அப்படியே வழி வழியாக வந்துடுது, மகன் பேரன் வந்துடுது. இப்போ மகனுக்கும் பேரனுக்கும் சண்டையில் ராமதாஸ் மாட்டிக்கின்னு மோஷன் இருக்கார். திமுகவில் சொல்லவே தேவையில்லை, அது பெரிய கட்சி. அங்கே அதுக்காவது ஒரு ப்ராசஸில் வந்தது. இந்த குட்டி கட்சிங்களெல்லாம் அப்படியே அதே மாதிரி வைகோ திமுகவை விட்டு வெளியில் வரத்துக்கு எது காரணமாக இருந்ததோ வாரிசு அரசியல் காரணமாக இருந்தது. அவருக்கு மகனை முன்னேற்றத்திற்காக என்னை வெளியில் அனுப்புகிறாருன்னு சொன்னார். கடைசியில் இன்றைக்கி அவர் மகனை கொண்டு வந்து ஒரு அரசியலில் வச்சுருக்காரு. மல்லை சத்யாகம் அவருக்கு என்ன பிரச்சனை? கட்சியிலேருந்து வெளியில் 30 வருஷமாக வைகோ திமுகலேருந்து வெளியில் வந்து 32 வருஷம் ஆகுது. 32 வருஷத்தில் வைகோவோட தோளோட தோள் நின்று தோல்வியிலும் வெற்றியிலும் நின்றவர் மல்லை சத்யா. அவருக்கும் மகனுக்கும் சண்டை. மகன் வந்து மொத்தமாக கட்சியை கம்ப்ளீட்டாக தான் கண்ட்ரோலில் இருக்கணும்னு விரும்புகிறாரு. விஜயகாந்த் கட்சியில் ஓப்பனாகவே கொஞ்சம் கூச்ச நாச்சமும் கிடையாது. வைகோக்கு ராமதாஸுக்கெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு 20 வருஷம் 25 வருஷம் ஆச்சு. இங்கே அதெல்லாம் கிடையாது. குடும்ப அரசியலை கொண்டு வரதுக்கு இவங்க வெளிப்படையாக ஓப்பனாக அவங்க பிரேமலதா பொதுச் செயலாளர், தம்பி பொருளாளர், மகன் வந்து இளைஞர் அணி தலைவர், அவ்வளோதான். இது எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு அரசியல் வந்து ஒரு கேவலமான மோசமான இழிவான பாதையில் தான் போகுது. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். அதில் அவங்கள கூச்ச நாச்சமே இல்லை, வெளிப்படையாகவே சொல்கிறாங்க, கட்சிகளும் ஏற்றுக்குது. திமுக சொல்லவே தேவையில்லை, குடும்ப அரசியல் தான் அதோட உயிர் நாடிய ப்ராசஸில் வந்தது. அந்த கட்சிகளில் இப்போ திமுகவில் வந்ததுன்னா கூட வந்து 75 ஆண்டு கால கட்சியில் வந்து அது ஒரு ப்ராசஸில் வந்தது. ஸ்டாலின் 50 வருஷம் பொறுத்து தான் அவரால் அந்த இடத்துக்கு வர முடிஞ்சது. கலைஞர் முள்ள முள்ளமாக அவரை கொண்டு வந்தார். இப்போ உதயநிதி ஆனால் திடீர்னு கொண்டு வந்தாங்க, அதனால தான் அதிருப்தி வந்திருக்குது உனக்கு. மற்ற கட்சிகள் அது கூட கிடையாது, ஓப்பனாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தேமுதிகலாம் தமிழ்நாட்டு மக்கள் தான் யோசிக்கணும் இது. ஏன்னா வாரிசு அரசியல் என்பது அடிப்படையில் வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது, தலித் விடுதலைக்கு எதிரானது, திறமைக்கு எதிரானது. அது மூணுத்துக்குமே அது எதிரானது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நியாயப்படுத்த முடியாது. நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அடுத்த XY காந்தின்னு சொல்லிட்டு அதனால தான் காங்கிரஸ் நிற்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அபத்தமான வாதம். இப்படி நிற்கிறதுக்கு அது நிற்காமலே போயிருந்துருக்கலாம். ரெண்டாவது, இப்போ திமுக அதே மாதிரி அண்ணாக்கு பிறகு கலைஞர், ஸ்டாலின் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து அவங்களால தான் கட்சி நிற்குதுன்றது ரொம்ப ரொம்ப அடிப்படையில் ஜனநாயக பண்பு இல்லாதவர்கள் பேசுகிற பேச்சு. நான் எல்லா கட்சியும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏதோ ஒரு கட்சி திமுக மட்டும் எதிர்க்கணும்லாம் நான் சொல்லலை கண்டிப்பாக. பட் தேமுதிக நடந்தது பச்சையாக ஓப்பனாக தெரியுது. அதாவது அவங்களுக்கு அந்த இன்ஹிபிஷன்ஸ் வாங்க, அந்த ஒளிவு மறைவு கூட இல்லை அவங்களுக்கு. வெளிப்படையாக நான் சொல்கிறேன்ல, பாமகவில் வந்து இன்றைக்கி அது அவர் வரத்துக்கு 25 வருஷம் ஆச்சு. அதே மாதிரி மகனை வைகோ கொண்டு வரத்துக்கு ஒரு 22 23 வருஷம் ஆச்சு. 25 வருஷம் கிட்டத்தட்ட ஆச்சு. எதுவுமே இல்லையா இங்கே? ஓப்பனாக கொண்டு வந்து எடுக்கிறாங்க மேடையில். அதை கேட்கறதுக்கும் ஆள் கிடையாது. அப்போ இத்தகைய கட்சிகள் வந்து ஜனநாயகத்துக்கு கேடு. இப்போ பிஜேபி ஏன் வளர்ந்தது வட இந்தியாவில்? காங்கிரஸோட வாரிசு அரசியல், காங்கிரஸோட ஊழல், இது ரெண்டுமே பிஜேபியோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான காரணங்களில் ஒன்று. அதுதான் இப்போ இங்கேயும் நம்ம
இல்ல, தற்பொழுதைய தமிழ்நாடு அரசியல்ல விஜய பிரபாகரன் அவர்கள் வந்தது கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயமா இல்ல?
அதெல்லாம் ஒரு கவலையில் ஒரு வெங்காயமும் இல்லை.
நீங்க திமுகவுல சொன்னா இது வந்து ஒரு விவாதத்திற்குரியது. தேமுதிகன்றப்ப அதை எப்படி பாக்குறது?
இல்லைங்க, கவலைப்படுறதுன்றதெல்லாம் பெரிய வார்த்தை. நான் சொல்கிறது இது ரொம்ப அவலமான ஒரு சூழல். தமிழ்நாடு அரசியல் வந்து இன்னும் கீழே போகும், இன்னும் கீழே கீழே போகும்.
பார்ப்பதற்கு விருப்பம் இல்லாதது.
பார்ப்பதற்கு விருப்பம் இல்லை. அது அழகாக சொன்னீங்க. அதாவது வந்து நல்லவர்கள் அத்தனை பேரும் அரசியல் விட்டு விலகி போயிடுவாங்க, நல்லவர்கள் வரவே மாட்டாங்க. அயோக்கியர்களின் முழு முதற் கூடாரமாக தமிழக அரசியல் மாறி போகும். என்ன இது இதெல்லாம்? What is democracy? மன்னராட்சி அது. அதில் எந்த இன்ஹிபிஷன்ஸும் கூச்ச நாச்சமும் அவங்களுக்கு இல்லை. அந்த அம்மாவுக்கு, அவங்களுக்கு பிரேமலதாக்கு அவங்க கட்சியில் ஒருத்தரும் அதை கேட்கல. மோதிரத்தை தூக்கி நீங்கள் மகனுக்கு போடுறீங்க, அது உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம். அது அரசியல் அதை எப்படி வந்து நியாயப்படுத்த முடியும்? வாரிசு அரசியலை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணவர் விஜயகாந்த், வைகோவும் விமர்சனம் பண்ணவர், ராமதாஸும் விமர்சனம் பண்ணவர். இன்றைக்கி வாரிசு அரசியல் பண்ணக்கூடிய அத்தனை பேருமே ஒரு காலத்தில் வாரிசு அரசியலை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணவங்க. ஆனால் நாட்பட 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 அவங்களுக்கு வந்து அரசியலில் நாட்கள் போக போக ஒரு 2 தேர்தலில் 3 தேர்தலில் சந்தித்த பிறகு வாரிசு அரசியல் நோக்கி ஏன் நகர்றாங்கன்னா, சொத்தை காப்பாற்ற தான் இவங்க எல்லாருக்கும் அரசியல். எழுதி வச்சுக்கோங்க. அரசியல்ன்றது 2 விதம். ஒன்று ஆங்கிலத்தில் பவர் ட்ரிவன், இன்னொன்று மணி ட்ரிவன். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக அரசியல். அதனால் தப்பு பண்ணுவாங்க, அதில் அரசு வாரிசை கொண்டு வருவாங்க. திமுக அப்படிப்பட்டது. ஆனால் இந்த கட்சிகள் வைகோ, பாமக, that is Ramadoss, DMDK, Premalatha Vijayakanth, இவங்க எல்லாருமே இருக்கிற சொத்தை காப்பாற்ற தான் இவங்களுக்கு அரசியல். இருக்கிற சொத்தை காப்பாற்றணும் போது அது சொத்து குடும்பத்துக்குள்ளே இருக்கணும் தானே விரும்புவாங்க. நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, அந்த உங்கள் கம்பெனியில் உங்களுக்கு அடுத்து பெரிய கம்பெனி வச்சுருக்கீங்க, ஒரு 100 கோடி ரூபாய் டர்ன் ஓவர் இருக்க ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க. 100 கோடி ரூபாய் டர்ன் ஓவர்னால் 20% லாபம் இருக்கும் உங்களுக்கு இல்லையா? டேக் ஹோம் ப்ராஃபிட் ஒரு 20 கோடி இருக்கும் வருஷத்துக்கு. அந்த கம்பெனியில் உங்களுக்கு வயதாகுது, நீங்கள் அடுத்து வந்து யாரையாவது கொண்டு வரணும். உங்களுக்கு பிறகு உங்ககிட்ட திறமை வாய்ந்த அதிகாரிகள் இருப்பாங்க, படித்தவங்க இருப்பாங்க, MBA படிச்சுட்டு வந்திருப்பான் அமெரிக்காவில் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில்.
ஆனால் நீங்கள் அவனை நம்ப மாட்டீங்க, உங்கள் மகளையும் மகனையும் நம்புவீங்க. அவங்க திறமை குறைவானவங்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்கள தான் நம்புவீங்க. ஏன் நம்புறீங்க? சொத்து கையை விட்டு போயிடக்கூடாது. இதே தான் அரசியல் கட்சிகளுக்கும் இன்றைக்கி நடக்குது. இந்த அரசியல் கட்சிகள் கம்பெனிகளாக மாறி போனதன் விளைவு இது. கம்பெனிகள்லாம் என்ன? கம்பெனியோட நோக்கம் லாபம். ஸோ இந்த அரசியல் கட்சிகள் வந்து சித்தாந்தங்களுக்காக கொள்கைகளுக்காக இருந்த நிலைமை மாறியதன் விளைவு தான் இன்றைக்கி இங்கே வந்து நிற்கிது. vijaykanth கட்சியில் நடந்தது வந்து ரொம்ப குரூயலாக இருந்தது, ரொம்ப க்ரூடாக இருந்தது. அந்த அம்மா மோதிரத்தை கொண்டு வந்து அவருக்கு போடுறாங்க, அவர் போட்டுட்டு இருந்த மோதிரம். அந்த கட்சியில் அந்த மோதிரத்தை போட்டுக்க தகுதியானவன் யாருமே இல்லையா? மகனை ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க? மகனை தான் தேர்ந்தெடுப்பீங்க. ஏன்னா அதிகாரம் கட்சிக்குள்ளே தான் இருந்து, குடும்பத்துக்குள்ளே தான் இருந்தாகணும். இந்த கட்சிகள் எல்லாமே சிறிய கட்சிகள் வகையறால இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் எல்லாமே முழுக்க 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 இருக்கிற பணத்தை காப்பாற்ற தான் சொத்து அவங்களுக்கு. ஏன் வைகோ மகனை கொண்டு வராரு? அந்த மகனுக்கு அரசியலில் விருப்பமே இல்லை. அவர் கனடாவில் படிச்சுட்டு பெரிய தொழிலதிபர் அங்கே இருந்தவர். வைகோவோட அரசியலோட முதல் 25 ஆண்டுகள் அவர் இங்கே வரவே இல்லை. 93லேருந்து 2018 வரைக்கும், 18க்கு பிறகு தான் வரார். கம்பல் பண்ணி அவரை கூப்பிட்டு வராங்க. இன்றைக்கி எப்படியும் ஒரு 1000 கோடிக்கு மேலே மதிமுக சொத்து இருக்கும். ஸோ மகனை கொண்டு வந்து வைகோ அரசியலில் நுழைப்பதன் காரணத்தை நீங்கள் ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம். அதே தான் ராமதாஸ்.
இல்ல வழக்கமா இப்படிப்பட்ட
என் மகனோ மகளோ மருமகனோ அரசியலுக்கு வந்தால் என்னை மரத்தில் கட்டி வைத்து சவுக்கால் அடிங்கள்னு வீரவசனம் பேசினவர். இன்னைக்கு மகனை கொண்டு வந்ததோடு இல்லாமல் மகனுக்கு செக்கு வைக்கிறதுக்கு பேரனை கொண்டு வர்றார். நல்லா கவனிங்க, மகனுக்கு செக்கு வைக்கிறதுக்கு குடும்பத்துக்கு வெளியிலேருந்து ஒருத்தனை கொண்டு வர முடியல அவரால். இது தமிழ்நாட்டு அரசியலோட சாபக்கேடுங்க இது. இத்தகைய தவறுகளால் தான் காங்கிரஸ் வந்து வட இந்தியா முழுவதும் தோத்துது. எப்படி யோசிச்சு பாருங்க. 1947 விடுதலை அடைஞ்ச நாடு விடுதலை அடைஞ்ச 52 முதல் பொது தேர்தல்லேருந்து கிட்டத்தட்ட 50 வருஷம், ஏன் 60 வருஷம் வந்து காங்கிரஸ் கிட்டத்தட்ட 45 வருஷம் ஆண்டாலும் மிச்சம் 15 வருஷம் மற்ற கட்சிகள் ஆண்டாலும் காங்கிரஸுக்கான பவர் அப்படியே தான் இருந்தது. காங்கிரஸுக்கு மாற்றாக வந்த மொரார்ஜி தேசாய், விபி சிங், வாஜ்பாய் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் தனி மெஜாரிட்டி கிடையாது, சுத்தமாக தனி மெஜாரிட்டி கிடையாது. தொங்கு நாடாளுமன்றங்கள் தான் இருந்தது, கூட்டணி அரசு தான் இருந்தது. காங்கிரஸுக்கு பவர் அதிகமாக இருந்தது. வாஜ்பாய் பிரதம மந்திரியாக இருந்தாலும் சோனியா காந்திக்கு அதீதமான செல்வாக்கு இருந்தது. எப்போ இது மாறுது? 2014 மாறுது. ஏன் மாறுது? 90கள் மற்றும் 2000வது ஆண்டுகளில் 89லேருந்து 2014 வரைக்கும் இந்தியாவில் முழுக்க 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 கூட்டணி அரசு தான். எவனுக்கும் மெஜாரிட்டி இல்லை, எவருக்கும் மெஜாரிட்டி இல்லை. அதுதான் அற்புதமான காலகட்டம் இந்தியாவோட வளர்ச்சியில். ஏன் தோத்துது காங்கிரஸ்? ரெண்டு விஷயம், ஒன்று வாரிசு அரசியல், இன்னொன்று ஊழல். ஸோ தமிழ்நாட்டில் இந்த போக்கு அதிகரிக்க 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 மெல்ல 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 மதவாதம் கால் ஊன்றும். இவங்க நினச்சிட்டு இருக்காங்க இது பெரியார் மண் வெங்காய மண் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவங்க புத்திசாலித்தனமாக பிஜேபி ஒர்க் அவுட் பண்ணாங்க. பிஜேபியும் ஏடிஎம்கே ஒன்றா தூக்கி எறியலாம் இவங்க திமுக அரசு, அது நடக்கும்.
இவர்களுடைய தவறுகளால், இவருடைய வாரிசு அரசியலால் இவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள். அந்த கட்சியிலையும் அதிமுக பாஜக கூட்டணியிலும் வாரிசு அரசியல் இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு இருக்காது. இப்போ நீங்கள் பாமகவும் தேமுதிகவும் பிஜேபி கூட்டணிக்கு போகலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கக்கூடிய கட்சிகளில் வாரிசு அரசியல் இல்லை. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். ஜெயலலிதாவுடைய செல்வாக்குக்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று அவருக்கு குடும்பம் இல்லை என்பது. மோடியோட செல்வாக்குக்கு காரணம் குடும்பம் இல்லை என்பது. தேமுதிகவோட அந்த மாநாடு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எவ்வளோ சுலபமாக இவர்களால் மக்களை ஏமாற்ற முடியும். வாரிசு அரசியலை மிக கடுமையாக எதிர்த்து பேசினவர் vijaykanth. எங்கள் 2009-10 காலகட்டத்தில் சில கடுமையான வார்த்தைகளெல்லாம் அவர் பேசியிருக்கார். ஆனால் இன்னைக்கு அவரோட கட்சி முழுக்க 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 100 மார்க் 100% அக்மார்க் முத்திரை குத்தப்பட்ட வாரிசு அரசியலின் கூடாரமாக மாறிவிட்டது. ஏன்னா அவங்களுக்கு அதிகாரத்தை பற்றின கவலையே கிடையாது. இருக்கிற சொத்தை காப்பாற்றணும், அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் இன்னும் அதிகமாக வளங்களை பெருக்கிக் கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். இதில் வெளிப்படையாக வந்துட்டாங்க இந்த சிறிய கட்சிகள்.
இல்ல, இதுல பிராக்டிக்கலா இருக்கக்கூடிய இஷ்யூஸையும் யோசிக்கணும்ல. ஏன்னா ஒரு தலைவர் மறைந்த பிறகு அதுக்கப்புறம் வேற யாராவது வந்து கட்சியில வந்து உக்காந்தா அவங்களுக்குள்ள கோஷ்டி மோதல், ரெண்டா பிரிகிறது, இதெல்லாம் இதையும் நம்ம தமிழ்நாடு அரசியல்ல பார்த்திருக்கோம்.
வாரிசு அரசியலை வெக்கங்கட்டு ஆதரிக்கக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய வாதம் இது. நீ கட்சி நடத்துகிற, கம்பெனி நடத்தலை. நீங்கள் சொல்கிற வாதம் கம்பெனி நடத்துகிறவனுக்கு பொருந்தும். நீ நடத்துறது கட்சி, நீ நடத்துறது கட்சி, நீ நடத்துறது கட்சி, கம்பெனி இல்லை.
இல்ல ஏடிஎம்கேவை இதுக்கு எக்ஸாம்பிளா எடுக்கலாம்ல?
சில கொள்கைகள் உனக்கு இருந்ததுன்னா இந்த வாதம், இந்த வார்த்தை உன் வாயிலேருந்து வராது.
ஏடிஎம்கேவை இதுக்கு எக்ஸாம்பிளா எடுக்கலாமா?
ஏடிஎம்கே எடுக்கலாங்க. ஏடிஎம்கேவோட ஒரே கொள்கை திமுகவை எதிர்க்கணுன்றது. வேற எந்த கொள்கையும் அந்த கட்சி கிடையாது. அதை எம்ஜிஆர் வர நல்லா ஆழமாக பதிய வச்சுட்டு போனார். ஜெயலலிதா முன்னெடுத்துட்டு போனாங்க. இன்றைக்கி எடப்பாடி, ஓபிஎஸ் அவங்கெல்லாம் கொண்டு போகிறாங்க மேலே. அதிமுக அடிப்படையில் வாரிசு அரசியல் பேசுகிற கட்சி கிடையாது. ஆனால் இந்த கட்சிங்களை என்ன கேட்ட, இவங்க ஏன் இதை செய்கிறாங்க? அதுக்கு பதில் சொல்லுங்கள். அவன் செய்கிறது தப்பு ரைட்டுன்றது நம்ம பார்க்குறோம். அவன் தப்போ ரைட்டோ அது கூட ஒரு பக்கம் வை. வாரிசு அரசு நியாயம்னு பேசுகிறவங்கள கூட நான் வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கிறேன், அவங்களோட கூட விவாதிக்க தயார். ஏன் செய்கிறான் ஒருத்தன் அதை? இப்போ வாரிசு அரசியல் வேண்டான்றதுக்கு ஜனநாயகத்தை நான் காரணமாக காட்டுறேன். அது திறமையை அழிக்கும்னு காட்டுறேன், திறமைக்கு எதிரானதுன்னு காட்டுறேன், தலித்து விடுதலைக்கு எதிரானதுன்றேன். ஏன்னா இந்திய சமூகத்தின் மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்று தலித் விடுதலை. எல்லா ஜாதி எல்லா கட்சிகளுடைய வாரிசு அரசியலும் தலித் விடுதலைக்கு எதிரானது. நீ உண்மையிலேயே தலித் விடுதலையில் அக்கறை கொண்டவனா இருந்தீன்னா வாரிசு அரசியலை ஏற்றுக்க மாட்டேன், எந்த கட்சியில் இருந்தாலும். நான் இதை குறிப்பிட்ட திமுக மட்டும் சொல்லலை, எல்லா கட்சிக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதில் அவங்களுக்காவது ஒரு அரசியல் அபிலாஷை இருக்குது. அதிகாரத்தை கைப்பற்றணுன்ற வெறியும், இருக்கிற அதிகாரத்தை காப்பாற்றிக்கணுன்ற வெறியும் திமுகவுக்கு இருக்குது. இவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குது?
இன்னொன்று, தொண்டர்கள் அதை விரும்புகிறார்கள்,
இல்லைங்க, இதுதான் அபத்தமான வாதம். நீ என்ன சாய்ஸை கொடுத்த? மன்னராட்சியை கூட தான் மக்கள் விரும்பினாங்க. ஏதோ நேபாளில் கூட திரும்ப மன்னராட்சி வேணும்னு ஆர்ப்பாட்டம் நடக்குது. சர்வாதிகாரத்தை மக்கள் விரும்புவாங்க. என்ன அழகாக சூப்பராக எதிரிகளை பந்தாடுறான் பாத்தியான்வாங்க.
1.5 லட்சம் அரசு ஊழியர்களை ஜெயலலிதா ஈவிரக்கம் இல்லாமல் பதவியிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணப்போ அதை கொண்டாடவனுங்கெல்லாம் உண்டு தெருவில். அதனால் அது சரின்னு ஆகிடுமா? தொண்டர்கள் விரும்புகிறாங்கன்ற மாதிரியான அயோக்கியத்தனமான வாதம் எதுவுமே இருக்க முடியாது. இது மன்னராட்சியை ஆதரிக்கக்கூடியது. அப்போ மன்னராட்சிக்கு போயிடலாம், நமக்கு எதுக்கு ஜனநாயகம்? சரி, தொண்டர் ஆதரிக்கிறாங்கன்றீங்க, வெரி குட், நான் மன்னராட்சிக்கு திரும்பி விடலாம், உங்களுக்கு எதற்கு ஜனநாயகம்? இன்னைக்கு வந்து சங்கர மடத்தில் 71வது பீடாதிபதி வந்திருக்காரு. அவருக்கும் திமுகக்கும் மதிமுகக்கும் பாமகக்கும் தேமுதிகக்கும் என்ன வித்தியாசம்? வாரிசு அரசியல் பண்ணக்கூடிய எல்லா கட்சியும் சேர்த்து சொல்கிறேன் நான், வெறும் திமுக மட்டும் சொல்லலை. 71வது பீடாதிபதியாக ஒருவர் வருகிறார். அங்கு சங்கர மடத்தில் பீடாதிபதியாக ஒருவர் பொறுப்பேற்றுக் கொள்வதற்கும் அடுத்த பீடாதிபதியாக ஒருவர் பொறுப்பேற்றுக் கொள்வதற்கும் திமுக, மதிமுக, தேமுதிக, பாமகவுக்கும் என்ன வித்தியாசம்? அங்கேயாவது குறைஞ்சபட்சம் அந்த ஜாதியில் பிறந்திருக்கணும், ஆனால் வேற குடும்பமாக இருக்கலாம், ஒரே குடும்பத்தில் இருக்கணும் அவசியம் இல்லை. இங்கே ஒரே குடும்பத்தில் இருக்கணும், ஜாதி கூட ரெண்டாவது, குடும்பம் ஒரே குடும்பம். வாரிசு அரசியல் என்பது நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஜனநாயகத்திற்கு எதிரானது, தலித் விடுதலைக்கு எதிரானது, திறமைக்கு எதிரானது. இதை ஆதரிப்பவர்கள் ஒன்று விவரம் அறியாதவர்களாக இருக்க வேண்டும், இல்லை அயோக்கியர்களாக இருக்க வேண்டும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி சார்.